ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஒரு லேஅவுட்டை தான் நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கோம். இந்த லேஅவுட் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, திருநெல்வேலி மாவட்டம் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு அம்பாசமுத்திரம் போகிற ரோட்டில் பிராஞ்சேரிங்கிற இடத்துல தான் இந்த லேஅவுட் வந்து வருது. லேஅவுட்டோட நேம் வந்து பார்த்திங்கன்னா PSN நகர். ரொம்ப திருநெல்வேலி சர்க்கிளில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்கிற ஒரு லேஅவுட்டு. ரீசனாக பார்த்திங்கன்னா நிறைய ஃப்ளாட்டுங்க வந்து எல்லா இடத்துல இருந்துமே நிறைய ஃப்ளாட் பத்திரம் போட்டிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு DTCP approved flat. இது ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்க்கெட் ரேட்டை விட உங்களுக்கு கம்மியாகவே தான் இந்த சைட்டில் வந்து உங்களுக்கு கோட் பண்ணி கொடுத்துருந்ததுனால பெரிய அளவுக்கு சேல்ஸ் இருந்தது. இதனோட ரேட் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்ப்போம். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா 2.25 லட்ச ரூபா வருது. ஃப்ளாட்டுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா 3 சென்ட் ஃப்ளாட்டு தான். இது ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஒரு 75% கிட்ட ஃப்ளாட்டுகள் வந்து சேல்ஸ் ஆகிட்டுது, பத்திரம் வரைக்கும் ஆகிட்டுது. இப்போ உள்ள ஃப்ளாட்டுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்திரப்பதிவு தனி பட்டா உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி தரோம். இந்த ரேட்லேயே ஒரு சென்டோட ரேட் 2.25 லட்ச ரூபா. உங்களுக்கு பத்திரப்பதிவு தனிப்பட்டா நம்ம ஃப்ரீயாக பண்ணி தந்துடலாம். இந்த சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வீடுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய வந்துட்டு நம்ம முதல்ல நம்ம வீடியோவில் பார்த்தோம் பார்த்திங்கன்னா அந்த வீடெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே தான் உங்களுக்கு கட்டி முடித்து உங்களுக்கு இது பண்ணி குடி வந்துட்டாங்க ஆட்கள். புது வீடுகளும் கட்டி கொண்டிருக்காங்க. சைட்டோட என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு லோக்கல் பஸ் இருக்குது. இந்த ரூட் வந்து மெயின் ரூட் இப்போ போய்கிட்டு இருக்க அந்த ரூட் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா பிராஞ்சேரி ஜங்ஷன்லேருந்து PSN காலேஜுக்கு போகிற ரூட் இது. நேராக வந்து பார்த்திங்கன்னா PSN காலேஜுக்கு போயிடும். அதுலேருந்து லெஃப்ட்டு போனோம்னா உங்களுக்கு நாங்குநேரி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாகர்கோவில் ரூட்டை வந்து டச் பண்ணிடும். ரைட் திரும்பணும்னா களக்காடும் போய்க்கலாம். ஒரு மெயின் ரூட் தான், பஸ் ரூட் தான் இது. இந்த பிராஞ்சேரி ஜங்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800 மீட்டர்லேயே இந்த நம்ம லேஅவுட் வந்து வந்துடும். இந்த போய்கிட்டு இருக்கிறதுலேருந்து ரைட் சைடில் தான் நம்ம லேஅவுட் வந்து வரும். லேஅவுட் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செம்மண் பூமி தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கும் சரி, உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய அளவுக்கு உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் கிடைக்கும். என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் உங்களுக்கு புது லேஅவுட்டில் இப்போ நம்ம ஃபார்ம் பண்ண போதும் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 லட்ச ரூபா வரைக்கும் ஒரு சென்டோட ரேட் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெறும் 2.25 லட்ச ரூபாய்க்கு நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இன்னொரு லேஅவுட்டும் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்டோட ரேட்டு 1,70,000 ரூபாய்க்கும் ரெண்டுமே இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா DTCP approved flat தான். அந்த லேஅவுட்லேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வீடுகள் எல்லாமே வந்துட்டு இதுதான் நம்ம சைட்டோட என்ட்ரன்ஸு. வீடுகள் எல்லாமே இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வீடுகள்லாம் இப்போ ரீசெண்டாக கட்டி முடித்த வீடுகள் தான். வேணுங்கிறவங்க வீடியோவோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில் எல்லாமே அனுப்பி தரோம். சைட் விசிட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே ஒரு சைட் விசிட் நம்ம உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரலாம். நீங்கள் எங்கேருந்து வர்றதா இருந்தால் புது பஸ் ஸ்டாண்டில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது, திருநெல்வேலி பேட்டையிலையும் ஆஃபீஸ் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளே உங்களுக்கு கார் ஏற்பாடு பண்ணி உங்களுக்கு சைட்டை வந்து உங்களுக்கு விசிட் பண்ணால் நம்ம மேனேஜர்ஸ் எப்போவுமே உங்களுக்கு அவைலபிள் இருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான ஒரு ப்ரோக்கரேஜ் கமிஷன் எதுவுமே இருக்காது. நம்ம கஸ்டமர் நிறைய பேர் இந்த லேஅவுட்டில் வந்து உங்களுக்கு வாங்கியிருக்கிறாங்க. எல்லாமே திருப்திகரமாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நிறைய வாங்கியிருக்காங்க, கட்டி குடியேறுவதற்கும் வாங்கியிருக்காங்க. ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கிற ஒரு லேஅவுட்டு. இந்த வீட்டெலாம் வந்து தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நம்மளே விசாரித்தோம், நல்ல தண்ணி எல்லாமே நல்லா இருக்குங்க மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது செம்மண் பூமி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிருக்குங்கனால எல்லாமே புல்லுகள் எல்லாமே லைட்டாக வளர்ந்துருக்குது. முதல்ல பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே அடித்து நல்லா சூப்பராக ரெடி பண்ணி வச்சிருந்தோம். உள்ள வீடுகள் எல்லாமே வந்திருக்கிறதுனால உங்களுக்கு ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா EB லைன்லேருந்து எல்லா வசதியுமே உங்களுக்கு கிடச்சிரும். பஸ் ரூட்டும் உங்களுக்கு இருக்குது.
PSN காலேஜுக்கு போகிற ரூட்டில் என்ட்ரன்ஸ்லேயே இந்த லேஅவுட் வந்து வந்துடுது. உங்களுக்கு 1,70,000 ரூபா, 2.25 லட்ச ரூபா, ரெண்டு லேஅவுட் இருக்குது. ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவு தனிப்பட்டா நம்ம உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். வேணுங்கிறவங்க வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். எப்போனாலும் நீங்கள் சைட் விசிட் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வாங்கியிருக்கிறாங்க. நீங்கள் சைட் விசிட் பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கலாம். டாக்குமெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா 100% உங்களுக்கு வந்து க்ளீனாக இருக்கும். நீங்கள் லீகல் எல்லாமே செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து முடிச்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி சர்க்கிளில் DTCP approved flat நம்ம நிறைய நம்ம போட்டிருந்தோம். நிறைய நம்மளோட ஃபாலோவர்ஸ் எல்லாமே வாங்கியிருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக கூட வந்து பார்த்திங்கன்னா சவுதியில் உள்ள சங்கர் ஸ்டார் நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா 2 ஃப்ளாட் வாங்கியிருந்தாங்க கோல்டன் சிட்டியில். அவங்களுக்கு நல்லபடி நாங்கள் பத்திரத்துலேருந்து எல்லாமே உங்களுக்கு நல்ல சிறப்பாக பண்ணி கொடுத்தோம். அதே மாதிரி நீங்களும் வீடியோ நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு நல்லபடி நல்ல சூப்பராக நாங்கள் உங்களுக்கு முடிச்சு தரலாம். அதே மாதிரி திருநெல்வேலி சர்க்கிளில் நிறைய உங்களுக்கு DTCP approved ஃப்ளாட்டுகள் வீடுகள் எல்லாமே நம்ம சேனலில் நிறைய அப்டேட் பண்ணியிருந்தோம். எல்லா சர்க்கிள்லையுமே நம்ம போட்டிருப்போம். வேணுங்கிறவங்க ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் இந்த திருநெல்வேலி சர்க்கிளில் வீடுகள் ஃப்ளாட்டுகள் வாங்கணும், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் கட்டி குடியேறது இருக்கும்னா நம்ம வீடியோட லிங்க் அனுப்பி விடுங்க. அவங்களுக்கு பெரிய அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட ப்ராப்பர்ட்டி திருநெல்வேலி சர்க்கிளில் இருக்குது, சேல் பண்ணணும் அப்படின்னா கூட நம்ம வீடியோ நம்பர் கனெக்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த லொக்கேஷன் தான் நம்ம சைட்டோட லொக்கேஷன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 ஃப்ளாட்டுக்கு மேலே இப்போ உங்களுக்கு சேல் ஆகி முடிச்சிட்டுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25% ஃப்ளாட்டுகள் தான் இருக்குது. அதனால் டக்குன்னு வந்து பார்த்துட்டு வேணுங்கிறவங்க பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம இந்த சூம் பண்ணி காமிக்கிறது இதுதான் பார்த்திங்கன்னா PSN college. காலேஜுக்கு முன்னாடியே நம்ம சைட் வந்துடுது. இதுலேருந்து ரைட் சைடில் பக்கத்துலேயும் ஒரு லேஅவுட் இருக்குது. அடுத்து ஒரு நல்ல வீடியோவுடன் உங்கள் Nellai properties.